கோவாவில் வரும் 20ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள 56வது இந்திய சர்வதேச திரைப்பட விழா இந்த ஆண்டு பல முதன்மையான அம்சங்களை கொண்டிருக்கும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். பனாஜியில் கோவா முதலமைச்சர் பிரமோத் சாவந்துடன் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வளர்ந்து வரும் உலகளாவிய முயற்சிகள் சர்வதேச கலாச்சார பரிமாற்றத்தை வளர்ப்பதில் முக்கிய பங்கை அதிகரிக்கும் என கூறினார். முன் எப்போதும் இல்லாத வகையில் 127 நாடுகளிலிருந்து 3400 திரைப்பட சமர்ப்பிப்புகள் வந்துள்ளதாக அவர் கூறினார். இந்த விழாவில் 84 நாடுகளைச் சேர்ந்த 270க்கும் மேற்பட்ட படங்கள் திரையிடப்படும் என அவர் கூறினார். திரையுலகில் 50 ஆண்டுகளை பூர்த்தி செய்திருப்பதற்காக நடிகர் ரஜினிகாந்த் விழாவில் கௌரவிக்கப்படுவார் என்றும் அவரது லால் சலாம் திரைப்படம் திரையிடப்படும் என்றும் எல் முருகன் தெரிவித்தார். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று வீண் பேச்சு பேசும் முதலமைச்சரின் அரசாங்கத்தின் விளைவாக தமிழக இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய 20,000 நேரடி வேலைவாய்ப்புகள் பறிபோயுள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடகப் பதிவில், தமிழகத்தில் 1720 கோடி ரூபாய் முதலீடு செய்ய இருந்த தென்கொரிய நிறுவனமான வாங்சாங் தற்போது தமிழகத்தை விட்டு ஆந்திராவில் முதலீடு செய்ய இருப்பதாய் அறிவித்துள்ளதாக கூறியுள்ளார். முதலீட்டை ஈர்ப்பதற்காக வெளிநாடுகளுக்கு சென்றுவிட்டு வெறுங்கையுடன் திரும்புவது, தானாக கிடைத்த முதலீட்டையும் எந்தவொரு முயற்சியும் எடுக்காது கோட்டை விடுவது என தமிழகத்தின் எதிர்காலத்தை சிதைப்பதில் முதலமைச்சர் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார் என்று நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். தில்லி கார் வெடிப்பு சம்பவத்தை அடுத்து மூடப்பட்டிருந்த லால் கிலா மெட்ரோ ரயில் நிலையம் 5 நாட்களுக்கு பின்னர் இன்று மீண்டும் திறக்கப்பட்டது. கார் வெடிப்பு நிகழ்ந்த இடத்திற்கு அருகே உள்ள இந்த ரயில் நிலையம் தில்லி மெட்ரோவின் வயலட் பாதையில் உள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த ரயில் நிலையம் மூடப்படுவதாக தில்லி மெட்ரோ ரயில் கழகம் அறிவித்திருந்தது. நேற்று ஒரு பகுதி வாயில்கள் திறக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று அனைத்து வாயில்களும் திறக்கப்பட்டன. சத்தீஸ்கரின் சுக்மாவில் நடந்த என்கவுண்டரில் 3 நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சத்தீஸ்கர் மாநிலம் பெஜி மற்றும் சிந்தகுபா காவல் நிலைய பகுதிகளுக்கு இடையே உள்ள காட்டு மலைகளில் நக்சல்கள் நடமாட்டம் குறித்த தகவல்கள் கிடைத்ததை அடுத்து மாவட்ட ரிசர்வ் காவல்படை குழுவினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது நடந்த துப்பாக்கிச் சண்டையில் 3 நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதுவரை 3 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து தேடுதல் நடவடிக்கை நடந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சத்தீஸ்கரில் இந்த ஆண்டு இதுவரை நடந்த என்கவுண்டரில் 262 நக்சல்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் சுக்மா உட்பட 7 மாவட்டங்களை உள்ளடக்கிய பஸ்தர் பிரிவில் 233 பேரும், ராய்ப்பூர் பிரிவின் கரியாபந்த் மாவட்டத்தில் 27 பேரும் கொல்லப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பட்கா மாவட்டத்தில் உள்ள நெடுஞ்சாலையில் கார் மீது லார் மோதிய விபத்தில் 4 பேர் உயிரிழந்தனர். பலார் என்ற பகுதியில் நடந்த விபத்தில் அதிவேகமாக வந்து கொண்டிருந்த கார் ஒன்றும் டிப்பர் லாரி ஒன்றும் நேருக்கு நேர் பயங்கரமாக மோதிக்கொண்டன. இந்த விபத்தில் 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் படுகாயமடைந்த 5 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
சென்னை மாநகராட்சியில் இதுவரை 1,22,625 தெருநாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தப்பட்டு 5,483 வளர்ப்பு நாய்களுக்கு உரிமம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சென்னை மாநகராட்சியில் 7 இடங்களில் இரண்டாவது வாரமாக வளர்ப்பு நாய்களுக்கு தடுப்பூசி மைக்ரோசிப் பொருத்துவதற்கான சிறப்பு முகாம் இன்று நடைபெற்றது. செல்லப்பிராணிகளுக்காக உள்ள 6 சிகிச்சை மையங்களில் தினமும் காலை 6 மணி முதல் 3 மணி வரையில் உரிமம் வழங்குதல், மைக்ரோசிப் பொருத்துதல், ரேபிஸ் தடுப்பூசி செலுத்துதல் ஆகிய பணிகள் நடைபெறுகிறது. திருவிக நகர், புளியந்தோப்பு, லாய்ட்ஸ் காலனி, நுங்கம்பாக்கம், கண்ணம்மாப்பேட்டை, மீனம்பாக்கம், சோழிங்கநல்லூரில் முகாம் நடைபெறுகிறது. சபரிமலைக்கு வரும் ஐயப்ப பக்தர்கள் ஆறு, குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகளில் குளிக்கும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கேரள மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீரில் வாழும் ஒரு அரிய வகை அமீபாவால் மூளைக்காய்ச்சல் பாதிப்பு ஏற்படும் நிலை உள்ளதாகவும், இதனை மனதில் கொண்டு ஐயப்ப பக்தர்கள் ஆறுகள், குளங்களில் குளிக்கும்போது மூக்கு மற்றும் வாய்ப்பகுதிகளை நன்றாக மூடியபடி குளிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சன்னிதானம், பம்பை ஆகிய இடங்களில் அவசர இதய சிகிச்சை மையம் செயல்படும். பந்தளம், அடூர், பத்தனம்திட்டா, வடச்சேரிக்கரா ஆகிய இடங்களில் சிறப்பு மருந்தகங்கள் செயல்படும் என்றும், ஹோட்டல்கள், உணவகங்களில் உள்ள தொழிலாளர்களுக்கு சுகாதார அட்டை கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே கேரளாவில் அமீபா மூளைக்காய்ச்சல் பாதிப்பால் இதுவரை 36 பேர் உயிரிழந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.